நூறாண்டு காணும் கட்சிக்குமே அது வாழ்த்துக்கள் நூறாண்டு காணும் தொடர் ஆரங்கிய அவர்களுக்கும் இந்திய மண்ணில் இடதுசாரி கருத்தியல் முன்னுரிமை பெற வேண்டும் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் மேலும் எழுச்சி பெற வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் அம்மா அந்த வகையில் இடதுசாரி அரசியல் வலிமை பெற விடுதலை தோன்றிய கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம் வலதுசாரிகளின் தோட்டத்தை ஒடுக்க அவர்களை வீழ்த்த இடதுசாரி இயக்கங்களும் பெரியார் இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் ஜனநாயக உரிமைகளுக்காக போராடுகிற இயக்கங்களும் ஒருங்கிணைய வேண்டும் அதுவே இந்த தேசத்தின் பாதுகாப்பு என்பதை விடுதலை சிறுத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறது அனைத்து ஜனநாயக சக்திகளும் அறைக்கு பாஜக அதிமுக போராட்டங்கள் அந்த நிகழ்வு மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது உடனடியாக ஒருவர் அதிலே கைது செய்யப்பட்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது கல்லூரி மற்றும் பள்ளி வளாகங்களில் பல்கலைக்கழக வளாகங்களில் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க தீவிர நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் புதிய உத்திகளை கையாள வேண்டும் அதற்கான ஒரு வழி காணுகிறை சம்பவம் உருவாக்கி மாண்புக்கு முதல்வர் அவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி உண்மையான குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வழிகாட்டுதல் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் குறித்து மும்பையில் அவர்கள் அம்பேத்கர் மீது எந்த மதிப்பை கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த உரையின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் அவருடைய ஆழ் மனதிலே அம்பேத்கர் மீது எதிர்ப்புதான் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி உரிய நேரத்தில் மக்கள் அவர்களுக்கு பாடம் சட்டம் ஒழுங்கு குறிப்பாக